திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். திருச்சியில் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த உமையொரு பாகன் அடியார்கள் திருக்கூட்டம் என்ற அமைப்பை நடத்தி வரும் ஐயா சிவத்திரு இளங்கோவன் ஒவ்வொரு மாதமும் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் திருவாசகம் தேவாரம் முற்றோதல் நிகழ்ச்சி நடத்தி வருகிறார். தேவாரம் திருவாசகம் தொகுப்பு நூல் ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார். திருவாசகத்தை முறைப்படி எப்படி ஓதுவது என்று கலங்குபவர்களுக்கு இந்த நூல் மிக பயனுள்ளதாக அமையும். இந்த நூலில் திருவாசக சிறப்பு, திருவாசக விண்ணப்பம், திருமுறை முழக்கம், நால்வர் துதி, நந்தி தேவர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, முருகன் வழிபாடு, ஒன்றாம் திருமுறை முதல் ஏழாம் திருமுறை, பின்பு மாணிக்கவாசகர் அருளிய எட்டாம் திருமுறை, திருக்கோவையார், திருவாசகத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் புரியும்படி கீழே விளக்கம் கொடுத்துள்ளார். பின்பு திருமாளிகை தேவர் அருளிய திருவிசைப்பா, திருமூலர் அருளிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை, பதினொன்றாம் திருமுறை திருமுக பாசுரம் இரட்டை மணிமாலை, காரைக்கால் அம்மையார் திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பனிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம், தட்சிணாமூர்த்தி துதி, சண்டிகேஸ்வரர் துதி, கால பைரவர் துதி, சிறுமணவை முனியசாமி அருளி செய்த நடராஜர் பத்து, திருவிளையாடல் புராணம், அபிராமி அம்மை பதிகம், அபிராமி அந்தாதி, அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அனுபூதி, கந்த புராணம், முருக நாமாவளி, வேல் விருத்தம், இறுதியில் ஜோதி வழிபாடுடன் இந்த புத்தகம் நிறைவடைகிறது. மேலும் இவர் ஒவ்வொரு மாதமும் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் திருவாசகம் முற்றோதல் நடத்தியிருக்கிறார். ஒவ்வொரு ஆங்கில மாதமும் முதல் சனி குண்டூர் காந்தி நகர் அருள்மிகு வினை தீர்க்கும் விநாயகர் திருக்கோயில், முதல் ஞாயிறு அண்ணாநகர் பகுதி ஒன்று அருள்மிகு வரசக்தி விநாயகர் திருக்கோயில், இரண்டாம் சனி சூரியூர் அருள்மிகு பாலசுந்தரி உடனுறை ஆதி ஈஸ்வரமூர்த்தி திருக்கோயில், இரண்டாம் ஞாயிறு தொண்டாமநல்லூர் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனுறை சிதம்பரநாதர் திருக்கோயில், இரண்டாம் திங்கள் சோழமாதேவி அருள்மிகு கற்பகாம்பாள் உடனுறை கைலாசமுடையார் திருக்கோயில், மூணாம் சனி சுந்தரர் தேவாரம் முற்றோதல் சோழமாதேவி அருள்மிகு கற்பகாம்பாள் உடனுறை கைலாசமுடையார் திருக்கோயில், மூணாம் ஞாயிறு துப்பாக்கி தொழிற்சாலை பட்டவெளி அருள்மிகு மனோன்மணி அம்மை உடனுறை பொன்னீஸ்வரர் திருக்கோயில், மூணாம் செவ்வாய் பன்னிரு திருமுறை தொடர் முற்றோதல் சோழமாநகர் அருள்மிகு ராஜராஜேஸ்வரி கோவில், நான்காம் ஞாயிறு அண்ணாநகர் பகுதி ரெண்டு அருள்மிகு சக்தி விநாயகர் திருக்கோயில், ஒவ்வொரு மாதமும் பரணி சோழமாநகர் அருள்மிகு ராஜராஜேஸ்வரி கோவிலில் அமைந்துள்ள சித்தர் சத்ரு சம்ஹார மூர்த்தி கோயிலில், ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை ஐயம்பட்டி ராமகிருஷ்ணா பள்ளி பின்புறம் அமைந்துள்ள அருள்மிகு மீனாட்சி அம்மை உடனுறை சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். இது தவிர சிறப்பு முற்றோதல் நிகழ்ச்சி இருந்தால் அவ்வப்போது அடியார்களுக்கு அறிவித்து நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார். இந்த புத்தகம், இந்த நூல் திருவாசக தேவாரம் திருவாசகம் தொகுப்பு நூல் என்னும் புத்தகம் வேண்டுபவர்களும் ஐயாவை வாழ்த்துபவர்களும் இந்த எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம்.
அறங்காவலர்.
அரகர நம பார்வதீபதையே அரகர மகோ.
ஹரஹர மகாதேவா.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரம் காவாய் கனகத்திரளே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி,
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
அருள்மிகு உண்ணாமுலையம்மன் உடனாகிய அண்ணாமலையார் திருவடிகள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம். எங்களுடைய உமையொருபாகன் அடியவர் திருக்கூட்டத்தின் சார்பாக இன்று எண்ணூற்றி ஐம்பதாவது திருவாசக முற்றோதல் அருள்மிகு சக்தி விநாயகர் திருக்கோயிலில் உண்ணாமுலை அம்மை உடனாகிய அண்ணாமலையார் திரு சன்னதியின் முன்னால் நடைபெற்றது. அதற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்தவர்கள் இக்கோயிலின் அறங்காவலர்கள்
நந்தினி,
நந்தினி அம்மா அவர்களும் குணசீலன் அவர்களும் வந்திருந்தார்கள்.
குணசீலன்,
அடுத்து சிறப்பு விருந்தினராக தஞ்சாவூரிலிருந்து தங்கவேல் ஐயாவும் துறையூரிலிருந்து கதிர்வேல் வழக்கறிஞர் க கதிர்வேல் அவர்களும் வந்திருந்தார்கள்.
மதுரையிலிருந்து சங்கரன்,
மதுரையிலிருந்து சங்கரன் ஐயா அவர்கள் யூடியூபரும் வந்திருந்தார்கள்.
ம்
எங்களுடைய திருவாசகமானது ஒரு மாதத்திற்கு கிட்டத்தட்ட ஒன்பது கோயில்களில் நாங்கள் படிச்சுட்டு வர்றோம். அதில் முதல் ஆங்கில மாதத்தின் முதல் சனிக்கிழமை குண்டூர் வினைதீர்க்கும் விநாயகர் திருக்கோயிலிலும், ஞாயிற்றுக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று அண்ணா நகர் பகுதி ஒன்றில் உள்ள கமலாம்பாள் உடனுரை கைலாசநாதர் திரு திரு சன்னதியிலும் நடைபெறும். இரண்டாவது சனிக்கிழமை சூரியூர் ஆதி ஈஸ்வரமூர்த்தி திருக்கோயிலில் நடைபெறும். மூன்றா இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை தொண்டா தொண்டமாநல்லூர் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனாகிய சிதம்பரநாதர் திருக்கோயிலில் நடைபெறுகிறது. இரண்டாம் திங்கள் சோழமாதேவி கற்பகாம்பாள் உடனுரை கைலாசமுடையார் திருக்கோயிலிலே நடைபெறுகிறது. மூன்றாவது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது சனிக்கிழமை அதே கைலாசமுடையார் திருக்கோயிலில் சுந்தரர் தேவாரம் படிக்கப்படுகிறது. ஏழாம் திருமை திருமுறையாகிய சுந்தரர் தேவாரம் படிக்கப்படுகிறது. மூன்றாம் செவ்வாய்க்கிழமை பன்னிரு திருமுறை தொடர் முற்றோதுதல் அருள்மிகு ராஜராஜ ராஜேஸ்வரி திருக்கோயிலில் படிக்கப்படுகிறது. நான்காம் ஞாயிறு அண்ணாநகர் பகுதி இரண்டில் உள்ள இந்த வினைதீர்க்கும் விநாயகர் திருக்கோயிலில் நடைபெற்று வருகிறது.
சக்தி விநாயகர்.
ஒவ்வொரு மாதமும் பரணி பரணி நட்சத்திரத்தில் சோழமாதேவியில் உள்ள ராஜராஜேஸ்வரி கோயிலில் திருவாசக முற்றோதல் சித்தர் சத்ரு சம்ஹாரமூர்த்தி அவர்களின் குரு பூஜைக்காக மாதா மாதம் பரணி நட்சத்திரத்தில் நடைபெறுகிறது. அடுத்ததாக ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திரத்திலே ஐயம்பட்டி மீனாட்சி அம்மை உடனுரை சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் நடைபெற்று வருகிறது. இதிலே இன்றைக்கு எண்ணூற்றி ஐம்பதாவது திருவாசக முற்றோதல் நடைபெற்று இனிதே நடைபெற்று முடிந்தது.
ஹர மகாதேவா.
திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். திருவாசகம் ஐம்பத்தோரு பதிகம் இருப்பது எல்லோருக்கும் தெரியும். ஐம்பத்தி ஓரு பதிகத்திலே மிகவும் நுண்மையாக படிக்கிறவர்களுக்கு தான் இரண்டு உண்மை ஒரு உண்மை தெரியும். அதாவது நாற் முப்பத்தி எட்டாவது பதிகமாகிய திரு ஏசறவு பதிகத்திலே ஆறாவது பாடலாக வருவது பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர்கூற நடுங்குவேன் நின்னருளால் உய்ஞ்சேனம் பெருமானே உடையானே அடியேனை அஞ்சேலென்று ஆழ்வாறு
அருளியவர் பெறுவார்.
அஞ்சேலென்று ஆண்டவாரன்றே அம்பலத்தமுதே என்ற பாடல்ல திருப்பெருந்துறையிலிருந்து பாடியதாக பிற்காலத்தில் இருந்து வந்தவர்கள் குறிப்பிட்டார் குறிப்பிட்டுள்ளார்கள். அதே பாடலை அச்சோ பதிகத்திலேயும் ஆறு ஐந்தாவது பாடலாக இதே பாட்டை குறிப்பிடுறார் மாணிக்க வாசகர். ஆனால் இரண்டொரு வார்த்தைகளை மட்டும் மாற்றி தன்னுடைய கருத்தை உள்ளடக்கி அதை பாடுகின்றார். அதை பார்ப்போம். பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர்கூற நிற்பேனுன் அருள் பெற்றேன் உஞ்சே நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவார் ஆர் பெறுவாரச்சே.
அச்சோவே.
இதில் ரெண்டு பாஸ் ரெண்டு பாடல்களும் பார்க்க பார்ப்பதற்கு ஒன்று போல இருந்தாலும் திருப்பெருந்துறையில் உள்ள பாடல்ல என்ன சொல்றாருன்னா, அஞ்சேல் என்று ஆண்டவாறு அன்றே அம்பலத்தமுதேன்றார். அதாவது தில்லையில உள்ள சிவபெருமானை மனத்தில் வைத்து கொண்டு அஞ்சேல் என்று அன்றுதான் ஆண்டார். திருப்பெருந்துறையிலே திருவடி தீட்சை கொடுத்தார் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான். திருவாசகம் படிக்கிற அத்தனை பேருக்குமே அது தெரியும். அந்த கருத்தை இந்த திரு ஏசறுவு என்ற பாடல்ல ஆறாவது பாடலாக சொல்றார். பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு, அதாவது பெண்களினுடைய திரு கடைக்கண்ணால பார்த்து அதிலே நான் அடிமையாகி நஞ்சாய துயர்கூறு, அது வந்து நஞ்சி போல என்னை தாக்கியது என்பதை நடுங்குவேன் நின்னருளால், நின் அருள் பெற்ற பிறகு அந்த நிலையை நினைத்து பார்க்கிறேன். அதாவது திருப்பெருந்துறையில் தனக்கு திருவடி தீட்சை கிடைத்த பிறகு முன்னர் இவர் பெண்களின் கண்களை பார்த்து அதனால் நடுக்குன்றத்தை பற்றி சொல்றாரு. நஞ்சாய துயர்கூற நடுங்குவேன் நின்னருளால், அதை சொல்லிட்டு உய்ந்தேன் எம்பெருமானே, இன்னைக்கு நீ திருவடி தீட்சை கொடுத்த பிறகு நான் உய்ந்து விட்டேன். உடையானே என்னை உடையவனே அடியேனை அஞ்சேல் என்று ஆண்டவாறு அன்றே அம்பலத்தரசே அப்படின்னு அதை சொல்றார். அதே போல இந்த கடைசி பாட்டாகிய ஐம்பத்தோராம் பதிகத்தில் அச்சோப்பதிகத்திலேயும் இதே வார்த்தைகள் தான் வருது. அதில் ஒரு சில மா வார்த்தைகளை மாற்றினாரு. அந்த வார்த்தைகள் மாறி இருப்பதை கொண்டு அவருடைய மனநிலை திருப்பெருந்துறையில் எப்படி இருந்தது, தில்லையில் இருக்கும் பொழுது எப்படி இருந்ததுங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். இந்த அச்சோப்பதிகம் என்பது கடைசியாக பாடப்பட்ட பாடல் இல்லை இல்லை இல்லை. அவர் இங்கே அருள் பெற்று சிவபெருமானுடைய திருவிடை தீட்சை பெற்ற பிறகு பல ஊர்களுக்கு செல்கிறார். உத்தரகோசமங்கை, திருக்கழுக்குன்றம், இது போல பல ஊர்களுக்கு போவது போல தில்லைக்கும் போயிருக்கார். அப்போ பாடின பாட்டு. அதன் பிறகு நிறைய ஊர்களுக்கு போயிட்டு கடைசியில நிலையாக தில்லையிலேயே குடிகொள்றார். அங்கிருந்து தான் திரு இறைவனுடைய கருணா கடாட்சத்தால் ஆட்கொள்ளப்படுகிறார். ஆட்கொள்ளப்பட்ட பொழுது பாடப்பட்ட பாடல் தான் சிவபுராணம். ஆனால் இந்த அச்சோப்பதிகம் என்பது திருப்பெருந்துறையில் அருள் பெற்ற பிறகு தில்லைக்கு போ எல்லா கோயில்களுக்கும் போவது போல அங்கேயும் போய் சிவபெருமானை பாடியிருக்கிறார். இந்த பாடல்ல அது தெரிஞ்சுக்கலாம். பஞ்சாய அடிமடவார், இதுலேயும் அதே வார்த்தையை சொல்றார். கடைக்கண்ணால் இடர்பட்டு அங்க நஞ்சாய துயர் கூற. நஞ்சு என்ன செய்யும்? சாப்பிட்டவனை கொல்லும், சும்மா இருக்கிறவனை கொல்லுமா? கொல்லாது. ஆனா நெஞ்சு இருக்குதே, அது என்ன செய்யும்? யாருக்கும் தெரியாது. ஆனா அதுவும் கொல்லும். எதனால? பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்படுவதை நெஞ்சே தன்னை உணர்ந்து கொண்டு தானே துன்பப்படும். அதற்கு நெஞ்சாய துயர்கூற நிற்பேன், இப்பயும் அந்த அது மாதிரி நிற்பேன் உன் அருள் பெற்றேன். அந்த பாடல்லையும் இதே மாதிரியே தான் சொல்றார்.
நஞ்சாய துயர்கூற நடுங்குவேன் நின்னருளால்ங்கிறாரு. அதுவும் இதில் நெஞ்சாய துயர்கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் அப்படின்னு பிரி பிரித்து காட்டுறார். ரெண்டு பாடல்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை சில வார்த்தைகளை பார்க்கும் பொழுது நாம் ஒரே பாடலர் ரெண்டு இடத்துல பாடிட்டார் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிற மாதிரி இருந்தாலும், திருப்பெருந்துறையில் அவர் திருவடி தீட்சை பெற்ற பொழுது அவருக்கு இருந்த உணர்வும், பெற்ற பிறகு தில்லைக்கு போன பொழுது இருந்த உணர்வையும் இந்த வார்த்தைகள் நிற்பேன் உன் அருள் பெற்றேன்கிறார். அப்புறம் அடுத்த வார்த்தையெல்லாம் ஒன்றா தான் இருக்கு. உஞ்சேன் எம்பெருமானே உடையானே வரு அடியேனை வருக என்று. எங்கெல்லாம் ஒவ்வொரு கோயில்லையும் அவரை கூப்பிட்டுருக்கார். திருக்கழுக்குன்றத்துக்கு இறைவன் கூப்பிட்டு தான் அங்கே போகிறார். அங்கே போய் அவருடைய சிவபெருமானுடைய திருக்காட்சியை பெறுகிறார். அதை அதை குறிப்பிடுகிறார் இங்கே. அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. என்னை ஒவ்வொரு தடவையும் அங்கங்கேயும் கூப்பிட்டு நீ அருள் கொடுத்த, இப்போ திருப்பெருந்துறையிலையும் எப்படி அருள் கொடுத்தாரு சிவபெருமான்? அங்கே இவரை இவருக்காக காத்திருக்கிறார். எந்த அடியாருக்கும் இப்போ நான் நம்ம குருவாக நினைக்கக்கூடிய நாலு பெருமானார்கள் இருக்காங்க. திருஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டார். சுந்தர இது திருநாவுக்கரசருக்கு சூலை நோயை கொடுத்து ஆட்கொண்டார். சுந்தரருக்கு ஓலையை காட்டி ஆட்கொண்டார். மாணிக்க வாசகருக்கு தன் திருவடி தீட்சையினால் ஆட்கொண்டார். அந்த வித்தியாசத்தை இந்த திருப்பெருந்துறை தில்லையில் பாடக்கூடிய ஒரு மாதிரியான பாடல்களிலேயே அந்த விளக்கங்களை அவர் அருளுகின்றார். திருச்சிற்றம்பலம். இல்லை.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அதாவது எல்லாம் வயசாகிட்டா ரிட்டையர்ட் ஆகி அங்கங்கே போய் ஏதோ ஒரு இடத்துல ஒரு மூணு சென்ட் இடம் வாங்கி வீடு கட்டி அப்படி ஒரு பொழுதை போக்குறாங்க. ஆனால் ஐயா வந்து இளங்கோவன் பேர் ஐயா, வாத்தியார் ரிட்டையர்டு ஐயா, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துல பத்து இடத்துல திருவாசகம் நடத்துகிறார். அதாவது ஒவ்வொருத்தரும் இறைவனுக்கு தன்னாலான ஒரு தொண்டு செய்கிறாங்க. ஒரு பாட்டு பாடுறது, பூ கட்டுறது, இல்லை உழவார பணி செய்கிறது, அது மாதிரி செய்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு மாதத்துல பத்து திருவாசகம் ஒரு இடத்துல நடத்துறது ரொம்ப பெரிய விஷயம். ஐயாவை எல்லோரும் நீங்கள் வாழ்த்தலாமே. இந்த ஸ்க்ரீனில் ஐயாவோட நம்பர் போகுது. ஐயாவை நான் நீங்கள் வாழ்த்தணுன்னா வாழ்த்தலாம். திருச்சிற்றம்பலம்.
ஆறுமுகம் வாழ்க, வெண்மை கூறு செய்தல்வேல் வாழ்க, வாழ்க செவ்வேளேறிய மங்கை வாழ்க, யானை நனங்கு வாழ்க,
யானை தன் அணங்கு வாழ்க, மாந்திராவன் வாழ்க, வாழ்க சீரடியார் வான்முகில்
வான்முகில் வழாது பெய்க, மதிகளும் சிறக்க மன்னன்
நான் மறையார்கள் ஓங்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
வாழ்க. பார்வதி பதை திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம். ஆ நீங்க
இங்கே அம்மா தொட்டு கும்பிடுங்கம்மா. தொட்டு கும்பிட்டீங்களா எல்லோரும்?
ஐயா, அந்த தேங்காய் பழம் வாங்கிக்கிறீங்களா ஐயா?
ஐயாக்கெல்லாம் விட்டுட்டீங்களா?
ஆ, எல்லாருக்கும் கொடுத்தாச்சுங்கய்யா.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.